பிக் பாஸ் நிகழ்ச்சியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ரசிகர்களை ஏமாற்றிய சீரியல் குழு பனிவிழும் மலர்வனம் சீரியலிலிருந்து விலகிய பிக் பாஸ் ராயன் ஆவார். இனி சேரன் யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் பெரும் எதிர்பார்ப்புகளுடன் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட சீரியல் தான் பனிவிழும் மலர்வனம் ஆகும். அண்ணன், தங்கை, அக்கா, தம்பி இவர்களின் பாச போராட்டத்தையே கதையாய் மையமாக வைத்தும் இந்த சீரியலானது எடுக்கப்பட்டதாம். புரோமோ முதலே சீரியலில் மீதமான எதிர்பார்ப்பும் அதிகப்படியாக இருந்ததாம். அந்த வகையில்தான் இப்போது ரசிகர்களின் ஃபேவரட் சீரியலாகவும் பனிவிழும் மலர்வனம் மாறியுள்ளதாம். குறிப்பாக சேரன் அனு ஜோடியாக இருந்த இந்த சீரியலை தான் பார்க்க தனி ரசிகர்கள் கூட்டம் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. கதைப்படி டாம் அண்ட் ஜெர்ரி ஜோடியாக வலம் வரும் இருவரும் வேறு வழியின்றி சந்தர்ப்ப சூழ்நிலையில்தான் திருமணம் செய்து கொண்டு பிடிக்காமல் ஒரே வீட்டில் ஊருக்காக நடித்து கொண்டிருக்கின்றனராம். இந்த தொடரிலிருந்து நடிகர் சித்தார்த் குமரன் ஹீரோவாக நடிக்கிறாராம். அவருக்கு ஜோடியாகத்தான் பாரதி கண்ணம்மா இரண்டு புகழ் வினுஷா தேவி நடிக்க இருக்கிறாராம். அவருக்கு தம்பியாகத்தான் பிக் பாஸ் ராயனும் நடித்து வந்தார். இவர் இதற்கு முன்பு தமிழிலும் சரஸ்வதி சீரியலிலும் அர்ஜுன் ரோலில் வில்லனாகவும் நடித்தாராம். ராயனுக்கு ஜோடியாக மௌனராக ஷில்பா நடித்து வருகிறார். சேரன் அனு ஜோடி இந்த சீரியலில் மிகப்பெரிய பலமாக அமைந்ததாம். தமிழில் சரஸ்வதியும் சீரியலுக்கு பிறகு ராயனுக்கு இந்த பனிவிழும் மலர்வனம் தொடரில்தான் நல்ல பெயரையும் வாங்கி தந்தது. அந்த நேரத்தில்தான் பிக் பாஸ் சீசனில் எட்டில் லைவ்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே சென்றாராம் ராயன். பிக் பாஸில் டாஸ்க் பீஸ்டாக களம் இறங்கி கலக்கினாராம். டிடிஎஃப் கெட்டை ஜெயித்து நேரடியாக பிக் பாஸ் ஃபைனலையும் ஸ்டானானார் ராயன். பிக் பாஸ் வீட்டிலிருந்து நேரத்தில்தான் பனிவிழும் மலர்வனம் தொடரின் கதையில் சிறு மாற்றமும் செய்யப்பட்டுள்ளது. அதன்படிதான் சேரன் படிப்புக்காக வெளியூருக்கு சென்றது போல கதை நகர்ந்ததாம். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த சேரனாக ராயன் தொடர்வார் என ரசிகர்கள் நம்பிக்கொண்டிருந்த நிலையில்தான் கடைசியாக தற்போது ராயன் பனிவிழும் மலர்வனம் சீரியலிலிருந்து விலகி இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு பதில் இனி நடிகர் தேஜாங் நடிக்க உள்ளாராம். இவர் இதற்கு முன்பு மாடலிங் மற்றும் பல விளம்பர தொடர்களிலும் நடித்து வந்தா இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லை, ராயன் சின்ன வெள்ளித்திரையில் நடித்திருக்கும் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படமும் நாளை திரையரங்கில் வெளியாகும் நிலையில்தான் இனிமேல் ராயன் வெள்ளித்திரையில் கவனம் செலுத்த தொடங்குவார் எனவும் தெரிகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.